நம கணக்க கதைச்சானே தெரியும்.
ஏ என்ன வீடாதவங்க விடுறா விடுறா.
என்ன என்ன என்ன? ஆ நாம் நாம்
சரி, அதை பறிச்சுட்டேன். இந்த பாரு, நான் இந்த கத்தி எடுத்துட்டு வா.
நாம்
எப்போ ஊடியே நான் இந்த காணியை அடைக்கணும் அடைக்கணும்னு இன்றைய தான் இங்கே வேலை ஒற்றை வேலையும் தானே. இன்றைக்கு எப்படியாவது அடைச்சிடுவோம். இந்த பொழுது பார்த்தாலும் இந்த அடைச்சி போகிறாங்க. இவனும் என்னோட முருகி கொண்டிருக்கிறவன் போதாரி விழுவான், வந்தால் சண்டை பிடிச்சுட்டு இருப்பான். இந்த வெயில் என்றாலும் பரவாயில்ல, இன்றைக்கு இதை முடிச்சு தான் தீர்றது. எங்கே அவ்வளோ வேலை அடக்கு, அங்கே மற்ற காணியம் அடைக்கணும்.
நீ நவமனை காணி அடைக்கிற நீ போட்டு கொடுத்து ஒரு பெம்பல் ஒன்று பார்ப்போம். நீ ஒரு ஒளியா நீ ஒரு பெம்பல், நீ ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெம்பல் பார்க்கலாம்.
ஆடாப்பா இது போன் அடிக்கிறது. என் மனுஷரை சும்மா இருக்க விடாமல் இந்த நாளும் கோல் அடிச்சு கோல் அடிச்சு ஆக்கிற பண்றது. இவன் என்னத்துக்கு எடுக்கிறான்னு தெரியல. ம் ஹலோ,
ஓ மருமன் எங்கே நிற்கிறீங்க?
ஏனடாப்பா ஏனடாப்பா விடிய காலம் எடுத்து? ஆ
உங்களை காணி நவத்தார் அடைச்சோண்டு இருக்கிற வந்தால் அதை பிடிக்கலாம்.
அடே காணி அடைக்கிறாங்களோ? ஓ ஆட்டு எங்கடா காணியோ? ஆர் நவத்தாரோ? இந்த நவத்தாருக்கு இதான் வேலை. போற போற நீ உதுல நிக்காம கொஞ்சம் தள்ளி போய் நில்லு, நான் வாரேன் டப்பன்னு வாரேன். ஓ நவத்தாருக்கு இன்றைக்கு ஒரு முடிவு ஒன்று காண்றேன். எப்போ பார்த்தாலும் என் காணிக்கில வந்தான் அவர் வந்து எல்லை போட்டு நிற்பார். ஓ நீ கொஞ்சம் தள்ளி நில்லு நில்லுன்னு தள்ளி நில்லு, நவத்தாரு கிட்ட போகாத, கொஞ்சம் தூரமா நில்லு, என்ன நடக்குதுன்னு எனக்கு அப்பப்ப எடுத்து சொல்லு, என்னென்று நான் பாக்குறேன். நான் வாரேன் போற இப்போ வாரேன் இப்போ பத்து நிமிஷத்துல அங்க நிப்பேன், நில்லு வாரேன் டப்பண்டு. ஓ ஓ வை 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 வார். என்ன டேய் நவத்தாருக்கு ஒரு முடிவு ஒன்று காட்டாட்டி சரி வராது. இந்த ஆள் நவத்தார் நவத்தாருக்கு எப்போ பார்த்தாலும் எந்த காணிக்கில வந்து எல்லை போடுறதே வேலையா போச்சு. நவம் நவ நவம் நிப்பாட்டி நவம் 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 இந்த நவம் ஏ இந்த இதை நிப்பாட்டு முதல்ல.
என்ன ஏன் தம்பி
நவம் நிப்பாட்டு. நீர் செய்யறது சரியோ? ஆ ஆ நீரே புலதான் நவம்.
என்ன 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 புள்ள என்ன புள்ள என்ன நான் என்னடா புள்ள என்ன என்ன புள்ள?
ஆ விளங்கையில நீர் செய்யற வேலை சரியோ?
ஓ என்ன என்ன
ஆ எல்லை எங்க இருக்குது, நீர் எங்க எல்லை போடுறாய்?
தம்பி இங்க வா.
என்ன என்ன இங்க பாருங்க,
நூலை பேர் நூலை பேர் அந்த கதையால பேர் இங்க அந்த கதையால பேர் தம்பி
இந்த கதையாளுக்கும் இந்த கதையாளுக்கும் மூன்று அடி இடைவெளி இருக்குது.
இங்க வா. உனக்கு தெரியாது, கொப்பாக்கள் தான் தெரியும். என்ன சொல்லுவாப்பம், வேலிக்கு ஒரு நாளும் கதையால் நேரா நிக்காது, எல்லையே தான் நீ பார்க்கணும்.
என்ன? ஆ ஆ சரி, வேலிக்கு கதையால் நிக்காதுன்னு தெரியுதல்லோ.
ஓ ஓ ஓ
அப்ப எந்த எந்த எல்லை வந்து இது.
இது இதோ ஏ நீ நட்டு நீ இல்லை
ஓ இதுதான் எந்த எல்லை. எனக்கு அப்பப்பா சொல்லி போட்டு தான் போனவர், தம்பி இதுதான் உண்ட எல்லைண்டு.
என்ன தம்பி நான் இங்க பார், இங்க பார், அங்கேயும் கட்டி கிடக்கு, அங்கேயும் கட்டிக்கிற வடிய பார் பார், அது அங்கேயும் இங்கேயும் கட்டி.
அங்கேயும் இங்கேயும் கட்டி இருக்கு, ரெண்டும் உள்ள வந்து நிக்குது.
ஆ ஆ
அப்ப அதை இல்லையா பாப்பாய். நான் இங்க வா, உன்னோட வந்து நான் தன்மையா தான் கதைக்கிறேன் சரியோ?
ம் என்ன? ஆ ஆ
உன்னோட வந்து நான் சண்டை பிடிக்க வேண்டியெல்லாம் ஆசைப்படையில.
ஆ
இங்க வில்லு பாஞ்ச மாதிரி இருக்குது. இங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
எங்க வீட்டுல மாதிரி இருக்கிற?
இங்க பாரு, அங்க அப்படி வந்திருக்கு, அரை வட்டம் கொண்டு கிடக்குது.
எங்க
இங்க காணிய பாரு, என்னப்பா இது சிஸ் என்ன நூல் கட்டுறீங்கன்னு எனக்கு விளங்கல.
தம்பி? நூலுக்கு என்ன பதில் சொல்ற? நூலுக்கு என்ன பதில் சொல்ற?
எந்த நூலுக்கு?
இங்க பார், நூலை பார், நூல் நேரா தானே இன்னைக்கு நூலில் எப்படி வளைஞ்ச நிக்க
அது கதிகால் கதிகால் உள்ள வந்தபடியா நீங்கள் அந்த உள்ள வந்த கதிகாலுக்கு நேரா பார்த்து
தம்பி. எந்த இதுவும் நூல் கட்டினால் அந்த எல்லா ரெண்டு எல்லைக்கு நூல் பிடிச்சால் சரியா இருக்கும் பார்.
ஆஹ்
இங்க நேரா தானே நூல் இங்க இங்க பார், நூலை பார், இந்த நூல் தம்பி அது அவையில் எங்கேயே கொண்ட இது.
எங்க எங்க சரி எங்க நேரா இருக்குது? இங்க எந்த எல்லை இங்க இருக்குது, எந்த எல்லை இங்க இருக்குது, நவம் எந்த எல்லை இங்க இருக்குது சரியோ?
ஆ
ஏன் இங்க இங்க வா நவம், இங்க வா இங்க வா.
ஆ எங்க எங்க
இப்ப வந்து இங்க வேர் இங்க வேர் நோ இப்ப வேர் இது இப்ப எந்த எந்த இல்லை இப்படி வரணும், இப்படி நேரா வரணும், அதான் எந்த இல்லை.
ஆ ஆ என்ன தம்பி?
அது இந்த கதிகால் உள்ள போனாக்கு நான் என்ன செய்யறது?
தம்பி எல் எல்லையை பொழிஞ்சா இப்படி வளைஞ்சு வராது, நேராக தான் பெருஞ்ச நூல்.
அதுதான் நேரா பாரு, அங்க நான் இப்படித்தான் வரும், இங்க இப்படி நேரா போகும், அப்படி வளைஞ்சு வராது.
ஆ எங்க இது என்ன இப்படி சொத்தியா இல்லை வருது தம்பி? அங்க எல்லைக்கு நான் கட்டியிருக்கேன் பாரு, அதுவும் இல்லை கூரை செய்து அங்க பாரு, அதுக்கு ரெண்டும் தானே நான் கட்டிக்கிறது
நான் உனக்கு உன்னோட வந்து இப்போ பல வருஷமா வந்து இந்த காணி பிரச்சனையும் வெள்ள பிரச்சனையோட இருக்கிறாது.
தம்பி. உனக்கு இந்த இந்த காணி
இங்க வா, இங்க மற்றாக்களை பேட்டு பே காட்டுற மாதிரி என்ன பே காட்டாத.
நான் இங்க ஒரு தடவை பேக்காட்டம் இல்லை, ஏன்னா உன் கொப்பனா போய் கேட்டு பாரு என்ன மாதிரி.
நவம் உனக்கு மரியாதையா தான் நான் கதைக்கிறேன், விளங்கையில. நவம் உனக்கு மரியாதையா தான் நான் கதைக்கிறேன் சரியோ?
ஆ தம்பி இங்க
இங்க பார், எந்த எல்லையே இங்க வா, இங்க வா காட்டுறேன், இங்க வா இல்லை காட்டுறேன்.
எங்க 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 இல்லை.
நான் இங்க வா, நான் நான் இங்க வா, இங்க எந்த எல்லை இங்க கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, இங்க வா.
ஆ நீங்கள் பத்தே கண்ட பத்தேழு தம்பி என்ன?
இதுதான் நவம் எந்த இல்லை சார். இப்படி நேரா இருக்கு பாருங்க, கதிகால எல்லாம் தெரியுது பார், நேரா இருக்கு.
ம்
இதுதான் எந்த இல்லை.
இங்க வா, இங்க வா, இங்க வா, நான் காட்டுறேன். இங்க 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 வா, இங்க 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 வா,
என்ன
இங்க பார், நேர பார்
நவம் நீ இந்த கதையால் உள்ள வந்ததுக்கு நான் என்ன செய்யறேன்? நவம் விளங்கல.
தம்பி. வேலி அடைக்க அவையில் அந்த நேரம் இந்த பேரனாக்கள் அவருக்கு
நவம் இதற்கு இதுல வேலி போட்டாண்டா, இதுக்கு நேரா வேலி போட்டாண்டால் இன்றைக்கு நடக்கிறது வேற சரியோ?
ஆ என்ன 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 தம்பி எங்க எங்க தம்பி?
ஆஹ் இங்க நவம் இங்க வா, இதுக்கு நேரா தான் கையால கட்டி போட்டு நே வேலி போடுறேன்னா போடு.
தம்பி எனக்கும் ஆள் இருக்கு சரியா? ஆ எனக்கு என்ன என்ன சண்டி சண்டித்தனமோ
விளங்கையில பாப்போம். நீ இறக்குறியோ, நீ நீ இறக்குறியோ, நீ நூறு பேரை இறக்கு, நான் ஒரு ஐம்பது பேரை இறக்குறேன்னு பாப்போம். ஆறு பலமான ஆக்கள்னு பார்ப்போம்.
தம்பி? எனக்கு சுண்ட சுண்ட வந்துகிட்டே இருப்பான் சரியா?
நான் இதுல சொல்லி போட்டேன், இதுல ஒரு கதிகால் நட்டாயிண்டு வையன் தலை இருக்காது சொல்லி போட்டேன்.
நான் தலையோ
ஓ பாப்போம்.
தம்பி நான் செய்யற செய்யறேன் சரியோ. நான் இங்க நான் இப்போ கிடங்கிண்டி தான் போட போறேன் சரியோ.
என்னது என்னண்டு ஏழு ஏழு மண்டா நீ கிழங்க கிண்டி போட்டு காட்டு பாப்போம்.
இது புல்லா எல்லாம் புல்லா. தம்பி
ஏழு மண்டா கிழங்க கிண்டி போட்டு காட்டு பாப்போம்.
இங்க ஒழுங்கை கேத்து
சரியோ? இன்றைக்கு தெரியும், இன்றைக்கு தெரியும். நானோ நீரோ உண்டோ நவம்.
டேய் ஒழுங்கை எத்தனை அடி விடுவோம் சொல்லுவா முன்னாடி.
எத்தனை அடி எத்தனை அடி?
உனக்கு என்ன தெரியும்? ஆ எத்தனை அடி?
நான்
இது உங்களுக்கு காணாத உங்களுக்கு ஒழுங்கு.
என்னது காணணும்? இதுக்குள்ளால வந்து ஏதாவது லொரி ஏதாவது வருமா?
ஏ ஏன் இல்லை வெக்க வேற போறோம்.
நான் அடுத்த கட்டம் வந்து இது பெரிய ஒரு ஜேசிபி ஒன்று எடுக்கலாம் ஒரு பிளான்ல இருக்கிறேன்.
நீ ஜேசிபி அடிச்சானா கோசிபி எடுத்தா எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை.
நான் இந்த இதுக்குள்ளால இதுக்குள்ளால ஏதாவது போட்டு
ஆ தம்பி நான் நான் இப்போ அடைக்கத்தான் போறேன், நீ செய்யற
விளங்கல. சரி, ஏழு ஏழு மண்டால் ஏழு மண்டால் அடவாபம்.
நான் நான் அடைக்கிறேன் தம்பி. விடும் விடும், என்ன பொல்லாத நான் கூட சரியா
நவம் எனக்கும் கோபம் பெறும் சொல்லி போடன். நவம் எனக்கு கோபம் பெறும் சொல்லி போடன்.
தம்பி. எந்த அழுவாங்க விடு
நவம் ஏன் இந்த அலவாங்கு உயரம் கூட நீர் இல்ல சரியோ?
தம்பி. ஆ
அதுக்குள்ள சண்டைக்கு வந்துட்டு ஆளை பாரன். ஆ என்ன விளங்கல?
தம்பி இன்றைக்கு இன்றைக்கு நான் இன்றைக்கு முழுக்க முழுவதும் போடுற போடுறான் செய்யற செய்ய சரி பாப்போம்.
சரி பாப்போமோ பாப்போமோ. ஏழு மண்டால் ஒரு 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 தூண் நட்டுட்டால் பார்த்து போறேன் நான்.
ஆ ம்
ஆ என்ன
தம்பி நான் ஒட்டிஞ்சி கூடி எஞ்சால விராது. நான் என் எல்லைக்கு அங்கால வடிவ அடைப்பேன்.
விளங்கல? ஒரு இஞ்சியோ இங்க இதுல மூன்று அடி இருக்குது.
ஆ
ஒரு இஞ்சி கேட்கிறேன் நவம்.
தம்பி எவனை கூட்டிடுற போற இஞ்சி வா.
ஆ என்ன என்ன விளங்கல?
நான் இப்ப நூலை கட்டி போட்டு இப்ப நான் தூண் போட போறேன். தூண் இப்ப வந்துன்றது ரைட்டில் ஏ என்ன வீடாத வாங்க விடுறா விடுறா.
நவம் கணக்க கதைச்சான தெரியும். என்ன என்ன என்ன? ஆ நவம் நவம்
சரி அதை வாங்க பறிச்சுட்டே இந்த பாரு, நான் இந்த கத்தி எடுத்துட்டு வா.
நவம்
நீ என்னோட முண்டிட்டே இல்லை. நான் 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 இன்றைக்கு ஆரண்டு காட்டுற தெரியும்.
விளங்க விளங்கல. நவம் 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 இங்கே ஏ ஏ ஏ ஏ
டேய் இது இன்றைக்கு
விளங்கல. ஒழுங்கா சரம் கூட கட்ட தெரியாது. ஒழுங்கா சரம் கட்ட தெரியாது. வந்துடு. இனி இந்த காணி பக்கம்
ஏய் இன்றைக்கு என்ன என்னத்தோட வாரண்டு பாரு.
விளங்கல.
இன்றைய பார் உன்னை என்ன செய்யறேன்.
இனி இந்த காணி பக்கம் வந்தால் தெரியும்.
ஆ டேய்
கிண்டி உதுக்களை புதைச்சி விட்டுறோம் பிடிச்சு.
உப்ப வாரண்ட பாரு உப்ப.
கோவாரி போனவன் ஆக்களை கூட்டி கொண்டு வரான்னு போறான்னு என்னத்தோட போறான்னு ஏ ஏதோ அதில் வாங்கினாலும் பறிச்சாச்சு. இனி விரட்டும். ஏன் நான் விடணும் எந்த காணி பிரச்சனையை? ஆ எந்த எல்லை எந்த எல்லைக்கு வந்து எவனாச்சும் எல்லை போனவனாச்சா தெரியும் தானே. ஆ விரட்டும். இல்லை திருப்பியும் பெரு வேறானே எல்லை போடுறேன். கையை முறிக்காடி பார்.
டேய்.